அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அழகான துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவாவை 2 நிமிஷம் காதில் கேட்டாலே போதும், உங்களை அதிர்ஷ்டசாலியாக மாற்றும். அது மட்டுமல்ல, உங்களை வெற்றியாளராக மாற்றும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நிறைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அல்லாஹினுடைய பரக்கத்தும் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலி நம்ம தான். எனவே அதிகமான ரிசுக் வேண்டுமா, அல்லாஹ்விடமிருந்து அருட்கொடைகள் வேண்டுமா, இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் 2 நிமிஷம் காதில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவையான பணத்தையும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களையும் ரப்பு உங்களுக்கு அனுப்புவான். இப்போது அந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம ஜஅல்னி முபாரக்கன் ஐனமா குன்து வன்ஃபஅனி யா ரப்பி உக்துப் லில் கைரி ஃபீமா அத்தமன்னா. அல்லாஹுவே, நான் எங்கிருந்தாலும் என்னை உன்னுடைய ரஹ்மத்தை பெறக்கூடியவனாக ஆக்குவாயாக, எனக்கு நன்மை செய்வாயாக. என் ரப்பே, நான் விரும்புவதில் உள்ள நன்மையை எனக்கு வழங்குவாயாக. அற்புதமான ஒரு அதிர்ஷ்டத்தை, வெற்றியை, இன்னும் அல்லாஹினுடைய அருட்கொடையை தரக்கூடிய துவா. எனவே இன்றைக்கு இரவு இதை எப்படியாவது ஒரு 3 தடவையாவது நீங்கள் சொல்லிட்டு நிம்மதியாக நீங்கள் தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் செல்வத்திலும் சரி சந்தோஷத்திலும் சரி நாளைக்கு விடியக்கூடிய ஒரு நாளானது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமுள்ள நாளாக இருக்கும். எனவே இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.